Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கருப்பு குண்டு உளுந்தும் ரெட் பீன்ஸும் எடுத்துருக்கிறேன், ராஜ்மா பருப்பும். நல்லா நான் காலையில் செய்கிறதுக்கு நைட்டே ஊற வச்சுருங்க. ஒரு பத்து மணி நேரம் ஊறினா அப்போ தான் இந்த உளுந்து வந்து நல்லா இப்படி தோல் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு ஊறினா தாங்க தோல் நல்லா பிரிஞ்சு வரும். ரெட் பீன்ஸையும் நல்லா வந்து கழுவிட்டு உளுந்தையும் ஊற வச்சிங்கன்னா அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் நல்ல தண்ணியை அதே மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வந்து வச்சுக்கோங்க. உளுந்து கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் புழுங்கல் அரிசி போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து தோசை சுடுறதுக்கு ரெடி ஆயிரும். நம்ம ரொம்ப நேரம் நைட்டே அரைச்சி வச்சு காலையில் சுட்டோம், இல்லை காலையில் அரைச்சி வச்சு நைட்டு சுட்டோம்னா ஒரு மாதிரி புளிப்பு தன்மை அதிகமாயிருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உப்பு போட்டு கலக்கி வச்சிங்கனாலே போதும். எடுத்து இந்த அளவுக்கு தோசை சுட்டு ஒரு நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை முட்டை இல்லை வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நான் வந்து சின்ன வெங்காயமும் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை தான் மேலே தூவி விட்டு சுட்டிருக்கிறேன். காலையில் வந்து டிஃபனுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டாலே ஃபுல் எனர்ஜியாக இருக்கும். நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு. காலையில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிட சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி சுட்டதுங்க இந்த மாதிரி. அதுதான் வந்து நல்லாயிருக்கும். ஊற வச்சது தான் டைம் எடுக்கும் நமக்கு. அரைச்சி சுடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலை சட்னி வந்து அரைச்சிருக்கிறேன். அரைச்சிட்டு காலையில் டிஃபனுக்கு சிம்பிளாக இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.